பாண்டிச்சேரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து சுற்றுலா தலங்கள் யாரும் இதுவரையில் அதிக அளவில் பார்த்திடாத சுற்றுலா தலங்கள் மொத்தம் 100 சுற்றுலா தலங்கள் வாங்க பார்க்கலாம். Part 1 video, next video part 2. இந்த வீடியோவில் முதல் சுற்றுலா பயண இடத்திலிருந்து கடைசி சுற்றுலா பயண இடம் வரை வரிசையாக இடம் பெற்றுள்ளது. இந்த சுற்றுலா வீடியோக்கள் உங்கள் சுற்றுலா பயணத்திற்கு சுற்றுலா வழிகாட்டியாக இருக்குங்க. உங்கள் இந்த சுற்றுலா வீடியோவை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நாங்கள் மேலும் இதே போல் சுற்றுலா வீடியோக்கள் வெளியிடுவதற்கு எங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்குங்க. வாங்க நம்ம இப்ப பார்க்கலாம். அருள்மிகு மணக்குள விநாயகர் டெம்பிள், புதுச்சேரி. புதுச்சேரியிலிருந்து 2.7 கிலோமீட்டர். 350 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட மணக்குள விநாயகர் கோயில். கோயிலில் உள்ள யானையின் புகைப்படமும் முகப்பு வாயிலில் வைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக இந்த கோயிலுக்கு தேவையான பூஜை பொருட்களும் இந்த கோயிலில் கிடைக்குங்க. மணக்குள விநாயகர் கோயில் எந்த நாளில் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரத்தில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம். ஸ்ரீ அரவிந்த ஆசிரமம், புதுச்சேரி. இந்த அரவிந்த ஆசிரமம் மணக்குள விநாயகர் கோயிலிலிருந்து 78 மீட்டரில் அமைந்திருக்கு. ஸ்ரீ அரவிந்த ஆசிரமம் பூங்கா போல் அமைக்கப்பட்டிருக்கும். அரவிந்தர் ஆசிரமம் நிகழ்ச்சிகள் காட்சிப்படுத்தியுள்ளது. இந்த அரவிந்தர் ஆசிரமம் எந்த நாளில் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரங்களில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம். புதுச்சேரி மியூசியம் ஸ்ரீ அரவிந்த் ஆசிரமம் அங்கிருந்து 350 மீட்டரில் புதுச்சேரி மியூசியம் அமைந்துள்ளது. வரலாறு மிக்க பழங்கால கற்சிலைகளும் இடம்பெற்றிருக்கும், பழங்கால பொருட்களும் இடம்பெற்றிருக்கும். பாண்டிச்சேரி மியூசியம் எந்த நாளில் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரங்களில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம். ராஜ் நிவாஸ், புதுச்சேரி. புதுச்சேரி மியூசியம்ல இருந்து ராஜ்நிவாஸ் 85 மீட்டரில் அமைந்துள்ளது. ராஜ்நிவாஸ் எந்த நாளில் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரங்களில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம். பாரதியார் பார்க், புதுச்சேரி. ராஜ்நிவாசிலிருந்து பாரதியார் பார்க் 170 மீட்டரில் அமைந்துள்ளது. இந்த பார்க்கில் ஆய்வு மண்டபம், பாண்டிச்சேரியோட வரலாற்று சின்னம், சிறுவர்கள் விளையாடக்கூடிய இடங்கள். பாரதியார் பார்க் எந்த நாளில் திறந்திருக்கும் என்பதனை எந்த நேரங்களிலெல்லாம் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம். மகாத்மா காந்தி ஸ்டாச்சு, புதுச்சேரி. பாரதியார் பார்க்கிலிருந்து மகாத்மா காந்தி ஸ்டாச்சு 220 மீட்டரில் அமைந்துள்ளது. எந்த நாட்களில் திறந்திருக்கும் என்பதனை எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம். Rock beach, Pondicherry. இந்த ராக் பீச்சில் வாக்கிங் செல்வதற்கான நடைபாதைகளும் கடற்கரை ஓரம் அமர்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கைகளும் இடம்பெற்றிருக்கும். Kargil war memorial, Puducherry. Mahatma Gandhi statue சிலையிலிருந்து 450 மீட்டர் கருங்கல்லால் ஆன கார்கில் வார் நினைவுச் சின்னம். French institute, Puducherry. இந்த பிரெஞ்சு இன்ஸ்டிடியூட் அதன் பேருக்கேற்றவாறு பிரெஞ்சு கால கட்டட அமைப்பில் இடம்பெற்றிருக்கும். பிரெஞ்சு இன்ஸ்டிடியூட் எந்த நேரங்களிலெல்லாம் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம்.
Old light house Puducherry. French institute அந்த இடத்திலிருந்து ஓல்டு லைட் ஹவுஸ் 600 மீட்டரில் அமைந்துள்ளது. இந்த ஓல்டு லைட் ஹவுஸை எந்த நாட்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனையும் எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம். French War Memorial Puducherry. Old light house அந்த இடத்திலிருந்து பிரெஞ்சு வார் மெமோரியல் அந்த இடத்திற்கு 150 மீட்டரில் அமைந்துள்ளது. எந்த நாட்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனையும் எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம். Beach coffee shop Puducherry. French War Memorial அந்த இடத்திலிருந்து பீச் காஃபி ஷாப் 140 மீட்டரில் அமைந்துள்ளது. இந்த இடத்திலெல்லாம் சுற்றி பார்த்துவிட்டு இந்த பீச் காஃபி ஷாப்பில் அமர்ந்து காஃபி சாப்பிடுவதற்கு ஏற்ற இடம் Our Lady of Angel Church Puducherry. இந்த இடம் பீச் காஃபி ஷாப் இந்த இடத்திலிருந்து 240 மீட்டரில் அமைந்துள்ளது. பிரிட்டிஷ் காலகட்டத்தை சேர்ந்தது. கட்டிட அமைப்புகளும் அதற்கு ஏற்றவாறு அமைந்திருக்கும். எந்த நாளெல்லாம் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனையும் காட்சிப்படுத்தியுள்ளோம். ஜவஹர் toys museum Puducherry. இந்த இடம் Our Lady of Angel Church அங்கிருந்து 7 மீட்டரில் அமைந்துள்ளது. கைவினைப் பொருட்களும் விற்பனைக்கும் எப்பொழுதும் இருக்கும். எந்த நாட்களெல்லாம் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரங்களிலெல்லாம் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம். டூப்ளெக்ஸ் ஸ்டாச்சு புதுச்சேரி. இந்த இடம் ஜவஹர் டாய்ஸ் மியூசியம் அங்கிருந்து 1 கிலோமீட்டர் 5 மீட்டரில் அமைந்துள்ளது. இந்த இடம் அந்த சிலையின் அருகாமையில் பூங்கா போல் அமைக்கப்பட்டிருக்கும். Old harbour Puducherry. இந்த இடம் டூப்ளெக்ஸ் ஸ்டாச்சுவிலிருந்து 550 மீட்டரில் அமைந்துள்ளது. New light house Puducherry. இந்த இடம் ஓல்டு ஹார்பரிலிருந்து 900 மீட்டரில் அமைந்துள்ளது. இந்த இடம் எந்தெந்த நாட்களிலெல்லாம் திறந்திருக்கும் என்பதனையும் எந்தெந்த நேரங்களிலெல்லாம் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம். மெரினா பீச் புதுச்சேரி. இந்த இடம் நியூ லைட் ஹவுஸில் இருந்து 950 மீட்டரில் அமைந்துள்ளது. சிறுவர்கள் விளையாடக்கூடிய இடங்கள் அதிகமாகவும் உள்ளது. சிறியவர்கள் பெரியவர்கள் ஒட்டக சவாரி செய்யக்கூடிய இடங்களும் இடம்பெற்றுள்ளது. எல்லா நாள்லையும் திறந்திருக்குங்க. எந்த நேரங்களில் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம். நியூ ஹார்பர் புதுச்சேரி. இந்த இடம் மெரினா பீச் புதுச்சேரியிலிருந்து 1 கிலோமீட்டர் 7 மீட்டர் அளவில் அமைந்துள்ளது. இந்த இடம் எந்த நாட்களிலெல்லாம் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரங்களிலெல்லாம் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம். ஒயிட் டவுன் புதுச்சேரி. இந்த இடம் நியூ ஹார்பரிலிருந்து 1.1 கிலோமீட்டர் 8 மீட்டர் அளவில் அமைந்துள்ளது. ஒயிட் டவுன் இந்த இடங்கள் அனைத்தும் திரைப்படங்களில் நம்மால் பார்க்கக்கூடிய இடங்கள். Art street Puducherry. White town அந்த இடத்திலே அருகாமையில் இருக்கக்கூடிய ஆர்ட் ஸ்ட்ரீட். இந்த இடத்திலெல்லாம் போட்டோ ஷூட் எடுப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். Immaculate Conception Cathedral Puducherry. Art street அங்கிருந்து 900 மீட்டரில் அமைந்துள்ளது. இந்த சர்ச் 300 ஆண்டுகள் பழமையான காலகட்டத்தை சார்ந்தது. இந்த இடம் எந்த நாட்களிலெல்லாம் திறந்திருக்கும் என்பதனையும் எந்த நேரங்களிலெல்லாம் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம். Sri Vedapureeswarar temple Puducherry. Immaculate Conception Cathedral அந்த இடத்திலிருந்து 950 மீட்டரில் அமைந்துள்ளது. இந்த கோயில் கிமு 2ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தை சார்ந்தது.
எந்த நேரங்களிலெல்லாம் திறந்திருக்கும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம்.
வரதராஜ பெருமாள் டெம்பிள், புதுச்சேரி. ஸ்ரீ வேதம்புரீஸ்வரர் டெம்பிள் அந்த இடத்திலிருந்து 120 மீட்டரில் இந்த கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயில் 11ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தை சார்ந்தது.
எந்த நாட்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனையும் எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம்.
ஸ்ரீ காலகதேஸ்வரர் வரதராஜ பெருமாள் டெம்பிள், புதுச்சேரி. வரதராஜ பெருமாள் டெம்பிள் அந்த இடத்திலிருந்து 650 மீட்டரில் அமைந்துள்ளது. இந்த கோயில் அழகிய ராஜகோபுரங்களையும் கொண்டது.
எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனை உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம்.
மகாகவி பாரதியார் மியூசியம், புதுச்சேரி. ஸ்ரீ காலகதேஸ்வரர் வரதராஜ பெருமாள் டெம்பிள் அந்த இடத்திலிருந்து 350 மீட்டரில் இந்த இடம் அமைந்துள்ளது.
எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனை உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம்.
ஸ்ரீ காமாட்சி அம்மன் டெம்பிள், புதுச்சேரி. மகாகவி பாரதியார் மியூசியம் அந்த இடத்திலிருந்து 550 மீட்டரில் பழமை மாறாத அமைப்பினை கொண்ட கோயிலாக அமைந்துள்ளது.
எந்த நாட்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனையும் எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனை உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம்.
Sacred Heart Cathedral Church, Puducherry. Sri Kamakshi Amman temple அந்த இடத்திலிருந்து 1 கிலோமீட்டர் 6 மீட்டரில் இந்த இடம் அமைந்துள்ளது. சர்ச் பிரிட்டிஷ் காலகட்டத்தைச் சார்ந்த கட்டிடக்கலை அமைப்புகளையும்
எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனை உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம்.
Sri Kausika Balasubramania Swami Murugan temple, Puducherry. Sacred Heart Cathedral Church அந்த இடத்திலிருந்து 180 மீட்டரில் அமைந்துள்ளது.
எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனை உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம்.
Botanical garden, Puducherry. Sri Kausika Balasubramania Swami Murugan temple அந்த இடத்திலிருந்து 750 மீட்டரில் இந்த இடம் அமைந்துள்ளது.
எந்த நாட்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனையும் எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனை உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம்.
Animal centre zoo, Puducherry. Botanical garden அந்த இடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் 8 மீட்டரில் அமைந்துள்ளது. இந்த இடத்தில் மான்கள், மயில்கள், அனைத்து வகையான பாம்புகளையும் இங்கே பார்க்க முடிகின்றது.
எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனை உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம்.
Assumption church, Nellithope, Puducherry. Animal centre zoo அந்த இடத்திலிருந்து 1 கிலோமீட்டரில் அமைந்துள்ளது. இந்த சர்ச் 18ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தை சார்ந்தது.
எந்த நாட்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனையும் எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனை உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம்.
சித்தானந்த சுவாமி டெம்பிள், புதுச்சேரி. அந்த இடத்திலிருந்து 4 கிலோமீட்டர் 2 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த கோயில் 200 வருடம் பழமையானது.
எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனை உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம்.
காமராஜர் மெமோரியல் மண்டபம், புதுச்சேரி. சித்தானந்த சுவாமி டெம்பிள் அந்த இடத்திலிருந்து 110 மீட்டரில் அமைந்துள்ளது.
எந்த நாட்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனையும் எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனை உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம்.
ஆரோவில் பீச், புதுச்சேரி. காமராஜர் மெமோரியல் மண்டபம் அந்த இடத்திலிருந்து 4 கிலோமீட்டர் 1 மீட்டரில் அமைந்துள்ளது.
எந்த நாட்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனையும் எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனை உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம்.
Kamala Saibaba temple, Kalapet, Puducherry. Auroville beach இந்த இடத்திலிருந்து 4 கிலோமீட்டரில் அமைந்துள்ளது.
எந்த நாட்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனையும் எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனை உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
Sri Karneswarar Nataraja Pyramid temple Puducherry. Kamala Saibaba temple Kalapet அந்த இடத்திலிருந்து 5 கிலோமீட்டரில் அமைந்துள்ளது.
எந்த நாட்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனையும் எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனை உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
நவகிரக டெம்பிள் புதுச்சேரி. ஸ்ரீ கர்ணேஸ்வரர் நடராஜ பிரமிட் டெம்பிள் அந்த இடத்திலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. பிள்ளையாரின் உருவ அமைப்புகளும் நவகிரகங்களில் ஒன்றான சனீஸ்வரன் சாமியின் சிலைகளும் அந்தந்த ராசியின் நட்சத்திரங்களின் சாமியின் உருவங்களும் இடம்பெற்றிருக்கும்.
எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனை உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
தேவி டெம்பிள் மொரட்டாண்டி புதுச்சேரி. நவகிரக டெம்பிள் அந்த இடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் 500 மீட்டரில் அமைந்துள்ளது. பிரத்யங்கிராதேவி அம்மன் சிங்கத்தின் சிலையில் மேல் அமைந்திருக்கும் காட்சிகளும் மற்றும் கோயிலின் சுற்று பிரகாரங்களில் நரசிம்மம் அவதாரம் கொண்ட சிலைகளையும் பார்க்க முடிகின்றது.
எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனை உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
ஸ்ரீ மகா காமேஸ்வரர் டெம்பிள் இரும்பை புதுச்சேரி. பிரத்யங்கிராதேவி டெம்பிள் மொரட்டாண்டி அந்த இடத்திலிருந்து 4 கிலோமீட்டர் 9 மீட்டரில் அமைந்துள்ளது. அழகிய கொடிமரங்களையும் பழமை மாறாத தன்மைகளையும் இந்த கோயிலுக்கான குளங்களின் அமைப்புகளையும் கொண்டுள்ளது.
எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனை உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
மாந்திரி மந்தர் ஆரோவில் புதுச்சேரி. காமேஸ்வரர் டெம்பிள் இரும்பை அந்த இடத்திலிருந்து 5 கிலோமீட்டர் 4 மீட்டரை அமைந்துள்ளது. குளோப் கோல்டு நிறத்தில் இருப்பது போன்ற அமைப்பும்
எந்த நாட்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனையும் எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனை உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
பஞ்சேவாடி ஆஞ்சநேயர் டெம்பிள் புதுச்சேரி. மாந்திரி மந்தர் ஆரோவில் அந்த இடத்திலிருந்து 6 கிலோமீட்டர் 7 மீட்டரை கொண்டது. ஆஞ்சநேயரின் சிலை ஒரே கல்லில் வடிக்கப்பட்டது. 150 டன் வெயிட்டை கொண்டது. 64 ஃபீட் 64 அடி உயரத்தை கொண்டது இந்த ஆஞ்சநேயர் சிலை.
எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனை உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
ஊசுட்டேரி லேக் புதுச்சேரி. பஞ்சேவாடி ஆஞ்சநேயர் டெம்பிளிலிருந்து 13 கிலோமீட்டர் 9 மீட்டர் தூரத்தினை கொண்டது. இந்த ஏரி
பாண்டிச்சேரியில் முதல் பெரிய ஏரி.
800 ஏக்கர் பரப்பளவை கொண்டது. தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் சேர்த்து புதுச்சேரியில் மட்டும் 390 ஏக்கர் நிலப்பரப்பை கொண்டது இந்த ஏரி. Boat ride price.
எந்த நாட்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனையும் எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனை உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
Pogo land Pathukannu Puducherry. Ousteri lake அந்த இடத்திலிருந்து 5 கிலோமீட்டர் 9 மீட்டர் தொலைவினை கொண்டது.
எந்த நாட்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனையும் எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனை உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
Temple adventure scuba diving Puducherry. Pogo land Pathukannu அந்த இடத்திலிருந்து 13 கிலோமீட்டர் 8 மீட்டர் தூரத்தை கொண்டது. இந்த அட்வென்ச்சருக்கு எவ்வளவு பிரைஸ் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம்.
எந்த நாட்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனையும் எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனை உங்களுக்கு காட்சிப்படுத்தி உள்ளோம்.
Temple reef scuba diving Puducherry. Temple adventure scuba diving அந்த இடத்திலிருந்து 4 கிலோமீட்டர் 5 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த அட்வென்ச்சருக்கு எவ்வளவு பிரைஸ் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம். Body dive scuba diving Puducherry. Temple reef scuba diving இந்த இடத்திலிருந்து 6 மீட்டரில் அமைந்துள்ளது.
இந்த அட்வென்ச்சருக்கு எவ்வளவு பிரைஸ் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம். Sri Kokilambal Thirukameswarar temple, Puducherry. Body dive, scuba diving அந்த இடத்திலிருந்து 9 கிலோமீட்டர் 8 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயில் 12ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தை சார்ந்த கோயில், சோழர்கள் காலகட்டத்தை சார்ந்ததுங்க.
எந்த நாட்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனையும் எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம்.
Our Lady of Lourdes Saint, Villianur, Puducherry. Sri Kokilambal Thirukameswarar temple இந்த இடத்திலிருந்து 900 மீட்டர் தூரத்தை கொண்டது.
எந்த நாட்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனையும் எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம்.
Vadugeswarar temple, Thiruvandar Koil, Puducherry. Our Lady of Lourdes Saint, Villianur அந்த இடத்திலிருந்து 26 கிலோமீட்டர் 5 மீட்டர் தூரத்தை கொண்டது. 16ஆம் நூற்றாண்டை சார்ந்ததாகவும் முதலாம் ராஜராஜ சோழன் ஆண்ட கோயிலாகவும் இடம்பெற்றுள்ளது.
எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனை உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம்.
வரதராஜ பெருமாள் டெம்பிள், திருபுவனை, புதுச்சேரி. வடுகேஸ்வரர் டெம்பிள், திருவண்டார்கோயில் அந்த இடத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவை கொண்டது. இந்த கோயில் சோழ மன்னன் முதலாம் பராந்தகனால் கட்டப்பட்ட கோயில். இந்த கோயில் பழமை மாறாததாகவும் மற்றும் யானைகளின் புடை சிற்பங்களும்.
எந்த நேரங்களிலெல்லாம் பார்க்க முடியும் என்பதனை உங்களுக்கு காட்சிப்படுத்தியுள்ளோம்.
நெக்ஸ்ட் வீடியோவை கிளிக் பண்ணுங்க, பார்ட் 2 வீடியோ. அந்த வீடியோவில் புதுச்சேரியில் இருக்கும் மீதி உள்ள சுற்றுலா தலங்கள் அனைத்தையும் முழுமையாக பார்க்கலாம். இரண்டாவது பகுதி வீடியோவையும் முதலிலிருந்து கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள்.